மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். Mazhalai Mozhi நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். போன பகுதியில் குழந்தைங்களை பற்றி நிறைய பேசினோம். ஸோ இந்த பகுதியில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எப்போவுமே என்கிட்ட ரொம்ப ஆஃபனாக கேட்குற ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற மதர்ஸ் இப்போது இந்த ஒரு 2 வருஷமாக நிறைய பேர் வந்து Nipple shield use பண்ணுறதை நான் பார்க்குறேன். யார்கிட்ட கேட்குறாங்கன்னு தெரியல, அவங்களே வந்து கூகுள் பண்ணிவிட்டு சில பேருக்கு மேபி நான் சொல்கிறது Nipple shield அது என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி இருக்குது. என்னென்னா நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறாங்க, நிறைய பிளாக்ஸ் ரீட் பண்ணுறாங்க, நிறைய FB groups இருக்குது. ஸோ இதனால் நிப்பிள் ஷீல்டுங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எல்லோரும் யூஸ் பண்ணலாமா? எனக்கு வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது நிப்பிள், ஸோ எனக்கு குழந்தை வந்து சரியாக வாய் வைக்க முடியல, நானே வந்து ஃபார்மசிலேருந்து வாங்கி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், என்னோடய ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு லாக்டேஷன் கன்சல்டன்ட்டையோ இல்லை கவுன்சிலரையோ மெடிக்கல் ப்ரொஃபஷனலை மீட் பண்ணாமல் நீங்களே வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை அப்ளை பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. ஸோ இது வந்து பேபி நேச்சுரலாக உங்ககிட்ட ஃபீட் எடுத்துக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கூகுள் பண்ணுறதோ இல்லை யூடியூப்பில் வீடியோ சர்ச் பண்ணுறதோ பண்ணாதீங்க. ப்ளீஸ் உங்களோட மெடிக்கல் கேர் ப்ரொவைடர், மெடிக்கல் ப்ரொஃபஷனலை போய் பார்த்து உங்களுக்கு நிஜமாகவே நீட் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா வந்து Nipple shield use பண்ணுங்கள். நிறைய சமயங்களில் ப்ரீ டேர்ம் பேபிக்கு கூட சக்கிங் ரிஃப்ளெக்ஸை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, குழந்தை எப்படி சப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட சக்கிங் ரிஃப்ளெக்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் இருக்குது. ப்ரீ டேர்ம் பேபியை கூட நேச்சுரலாகவே வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு ப்ரொஃபஷ்னல்ஸ் ஹெல்ப் பண்ணுறதுனால பண்ண முடியுது. ஸோ நீங்களே போயிட்டு உங்களோட பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னியை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி வைக்காதீங்க. பிரெஸ்ட் ஃபீடிங்கில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போகணும் அப்படின்னா சில விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு ஒரு வேளை பிரெஸ்ட் ஃபீடிங் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாக்டேஷன் கவுன்சிலர், ஒரு கன்சல்டண்ட்டை மீட் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட நான் பார்க்குறது எதுக்கு தேவையில்லாமல் போய் அவங்கள பார்க்கணும், ஃபார்முலா கொடுத்துக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். எத்தனை பேருக்கு தெரியும் ஃபார்முலா வந்து ரொம்ப ஆஃபனாக ரீகால் பண்ணுறாங்க? ரீகாலிங் அப்படின்னா என்ன? ஸோ ஃபார்முலாவில் நிறைய குழந்தைங்க, ஃபார்முலா சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு டயரியா, பயங்கரமான ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அது மாதிரி வர்றதை பார்க்க முடியுது. ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ரீகால் ரொம்ப காமனாக நடக்கும். நம்ம ஊரில் இருக்கிற பிராண்ட்ஸ் மாதிரி இதே பிராண்ட்ஸ் அந்த ஊரில் வந்து அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அந்த ப்ராடக்ட் செல் பண்ணுற கம்பெனியை வந்து கூப்பிடுவாங்க. நம்ம ஊரில் அவ்வளோ அவேர்னஸ் கிடையாது. ஏதோ ஒரு குழந்தைக்கு டயரியா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணால் கூட அந்த கம்பெனிகளோட போராட முடியாததுனால அது வந்து அப்படியே போயிடுது. பால் பவுடரில் இன்வெஸ்ட் பண்ணுற மணியை வந்து கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷ்னல் கிட்ட போய் பார்க்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபார்முலா கொடுக்கறதுனால நிறைய விளைவுகள் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான விளைவுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீடிங்கில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அந்த மதருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மெடிக்கல் கேர் ப்ரொவைடர்கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போய் அதுக்கான ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுங்க. ஸோ Nipple shield வந்து ஃப்ளாட் நிப்பிளாக இருக்குங்கிறதுக்காக அது ஒரு ஆப்ஷன் கிடையாது. Nipple shield use பண்ணுறது. பிரெஸ்ட் ஃபீடிங்கில் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா நீங்களே உங்களோட சுயமான முடிவுகளையோ இல்லை வேறு உங்களோட சோஷியல் மீடியாவில் இருக்கிற எல்லாத்தையும் இன்ஃபர்மேஷனையும் எடுத்து நீங்களே ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. மெடிக்கல் கேர் ப்ரொவைடரோட அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங்கில் இருக்கிற ஒரு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய குழந்தைக்கு வந்து பால் பத்துதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நிறைய பேர். அதனால தான் ஃபார்முலா போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஃபார்முலா கொடுத்தாதான் குழந்தை வந்து புஷ்டியாக இருப்பாங்க, குழந்தைக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த மதர் வந்து ஒரு டவுட்டில் இருக்கும்போது மதருக்கு இருக்கிற குழப்பத்தை விட நம்ம சுற்றி இருக்கிறவங்கலாம் சேர்ந்து அவங்கள நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுறோம். ஸோ பால் பத்துதான்னு அவங்க கேட்கும்போது அவங்கள அஷ்யூர் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க இருந்தாவே அவங்களோட பாடியில் ஆட்டோமேட்டிக்காக மில்க் வந்து செக்ரீட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதில் வந்து குழந்தை பால் பத்தலை அப்படின்னா என்ன மாதிரியான சைன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். குழந்தையோட எடை ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தையோட யூரின் அவுட்புட், குழந்தை சரியாக யூரின் போக மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 4 டைம் கூட போயிருக்க மாட்டாங்க. ஸோ டயப்பர் போடுறீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு கிளாத் டயப்பரோ இல்லை துணி வச்சு செக் பண்ணி பாருங்கள். 4 டைம்ஸாவது குழந்தை போகிறாங்களா? 6லேருந்து 7 டைம் போகிறாங்கன்னா ஓகே, 5க்கு கீழே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட சப்ளை கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட பாடியை நிறைய ஹைட்ரேட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, குழந்தையோட பர்த் வெயிட் மேபி 3 கிலோ இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு குழந்தை ஒரு ஒரு கிலோ வந்து வெயிட் கெயின் இருக்கும். ஸோ அது இருக்கா கரெக்டாக ப்ராப்பராக குழந்தை வந்து வெயிட் கெயின் ஆகிறாங்களான்னு செக் பண்ணுங்கள். ஃபீட் பண்ணும்போது குழந்தை வந்து ஒரு பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபீட் எடுத்துப்பாங்க. அவங்களோட வாய் எப்படி இருக்குன்னா பாஸ், அதுக்கப்புறம் வாய் ஃபுல்லாகும், அதாவது பால் ஃபில் ஆகும்போது வைட் ஓப்பனாக இருக்கும். அடுத்தது வந்து பாஸ் வேணால் ஸ்வாலோ பண்ணுவாங்க. அடுத்தது வைட் ஓப்பன் மவுத்தில் வந்து ஃபுல்லாக மில்க் இருக்கும். அடுத்தது ஸ்வாலோ பண்ணும்போது பாஸ், அது மாதிரி பாஸ் ஸ்வாலோ பாஸ் ஸ்வாலோ இது மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூமெண்ட்டில் உங்கள் குழந்தை மில்க் எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். ஸோ குழந்தை மில்க் எடுத்துக்கும் போது ஃபுல்லாக அந்த கீழ் தாடை வந்து கீழே வரைக்கும் வர்றது உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுறதை விட மெடிக்கல் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா ரைட் சொல்யூஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது பற்றி தொடர்ந்து அடுத்த பகுதியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.